ஏழாவது தலைவர் மூத்தி கொள்ள மாறுபடுகிறார் ராம் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி சொல்லப்படுகின்றது இதே ஆட்டு கள்ளத்தை அலங்கரிப்பதற்காக இதே நாட்டு கள்ளத்தை அலங்கரிப்பதற்காக கண்கள் சிவ சிவக கைகால் நரம்புகள் படப்படக்க பானத்தில் இருக்க நட்சத்திரம் போல் கற்பூர மனமணக்க திருநீரை சுட்டி சுட்டிக்க பானமே மெய் மறந்து போகும் அளவிற்கு நாங்கள் கருங்கள் கலர் என்பதற்கு இணங்க சிவகங்கை மாபட்டா மண்ணுக்கு ராயன் தோட்டை பட்டா அரசு மகன் கருத்தர்களு மதுக்குப்பட்டி குழு வீரர்கள் இவரு ஆண்டு அலங்கரிப்பதற்காக

முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் வாங்கலாம் சொன்ன பிறகு ஓகே நாள் காலை ராமநாதபுரம் மாவட்டம் நாக மேல் உடையார் உடைய நாச்சி அம்மன் கோவில் காலை அந்த காலையில் அடங்கிய வீர் கோமண்டரே உடைய நாச்சா தோடு சிவங்கை மாவட்டம் மண்ணுக்கு பயர்பற்ற மயில்ரர் என் கோட்டை நாடு தெற்கு வட்ட அரசு மகன் கருமகன் வீரமند வந்து கொண்டிருக்கிறார் அண்ணே அண்ணே இந்த முன்னாடி கோரமா சத்தியமா मानவே தெரியல இது வந்தீங்க கோரமா டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் அங்கிருந்த பெருமை சேர்ப்பீடா நாகோன் உடையினார் உடைய நாசி அம்மன் கோவில் காலை நீங்கள் சுட்டிப்புடன் வளம் என்று சொல்லி இருக்கின்றது நாங்களும் கண்ணை தமிழ் வளர்த்து கம்பேர் பாட வாட மேல மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சி மனுவின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த

மண்ணுக்கு பெற்றாரின் கோட்டை நாடு தெற்கு பட்டி அரசு வீரர்கள் மிகப் பிடிப்புடன் காலையில் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிவகால காலையா

அலைனா சாந்தி சார்பாக ஓர் கலத்தான் பற்றி வழக்கறிய மணி வந்த நபரது சிறுமி காலை அந்த காலையில் எழுதுவதற்காக மதுரை மாவட்டம் ஊற்றுக்குள் யூ கே நரேஷ் விசை

ஏரியு புக்கர்ல சர்வாக 501 மகறை மாவட்டமே ஒரு காஞ்சிவணங்கு சர்வாக 201 சர்ப்பு பெரியசோ வணக்கம் வீரமகாளை வளக்கு அளிர்க்கின்ற படுத்துமே நிலத்துக்கு ஆலங்கிரந்த காலை சிடி எடி காலை சிவகங்கை மாவட்ட மனிக்கு பெயர் பெற்ற மகிந்திராவின் கோட்டை நாட்டில் பெருக்கு பற்ற மத கடத்தி அரசனால் நடிப்பர்களுக்கு இரங்க வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது பரம்பார் நாடு ஹோனாவி அலையன ஜான்சி சார்பாக ஊர் குருந்தா மலை வழக்கறிஞர் மனிதனர்களால மணியாந்தன் பொண்ணு தான் கற்றுக்கொள்ளதா